هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. الله حاضري، الله ناظري، الله شاهدي، الله معي. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையோருமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயர் கூறி ஆரம்பம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது வழிமுறையை வழுவாது நழுவாது அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், வலிமார்கள், குறிப்பாக இந்த தாருசலாம் மதரசாவினுடைய ஆண்டு விழா நிகழ்விலே கலந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, தாருசலாம் மக்தப் மதரசா ஆண்டு விழா நிகழ்வினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கமாலின் சாமி கே ஏ அப்துல் ரஹீம் ஹாஜியார் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய தாகிர் ஷா ஏ முகமது சதகத்துல்லா ஹாஜியார் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய கண்ணியமிகு தாருசலாம் நிர்வாக பெருமக்களே, இங்கே தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி எஸ் எம் முகமது ikramullah makdumi ஹசரத் அவர்களே, பரிசு வழங்க இருக்கக்கூடிய தாகிர் ஷா நூருல் அமீன் ஹாஜியார் அவர்களே, நன்றியுரை நிகழ்த்த இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் நிசார் அலி நூரானி ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவர்களே, மாணவியர்களே, சலாம் சொல்றது சுன்னத்து, அதற்கு பதில் சலாம் சொல்வது வாஜிபு என்கின்ற சட்டத்தை உங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்திக் கொண்டு, நீங்கள் அனைவர்களும் தருகின்ற சலாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய துஆ. எனவே நீங்கள் அவசியம் அனைவர்களும் பதில் சலாம் சொல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சலாம் சொன்ன அந்த அஞ்சு பேருக்கு நன்றி. அஞ்சு பேர் தான் பதில் சலாமே சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இங்க எப்படியும் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து எப்படியும் ஒரு முன்னூறு பேருக்கு மேல இருப்பீங்க. எனவே பெண்கள் கொஞ்சம் அமைதியா பதில் சலாம் சொன்னாலும் ஆண்கள் ரொம்ப சத்தமா சொல்லணும். அதிலும் மதரசா பிள்ளைங்க இன்னும் சத்தமா சொல்லணும் என்பதை மீண்டும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களது பதில் சலாமை சொல்லாம வாங்காம பட்டிமன்றத்தை ஆரம்பிக்க மாட்டேன். அதனால நீங்க கட்டாயமா பதில் சலாம் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வளவு பேர் இருக்கீங்க, இவ்வளவு சத்தத்தை வச்சுதான் இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ எல்லாரும் பட்டிமன்றத்தை கேட்கலாமா? அது வரைக்கும் அமைதியா இருக்கலாமா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, மதரசா பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப சிறப்பா பேசுனாங்க. மைக்கு பிடிச்சு பேசுறது லேசான காரியம் கிடையாது. ஒரு ஆளு ஒரு ஆலிம்சா என்ன பயான் பேசினாலும் குறை சொல்லுவாரு. என்ன ஹஸ்ரத் இது நீங்க இன்னும் நல்லா பேசுறீங்களாமே, என்ன பேசுறீங்க, இன்னும் நல்லா அழகா பேசிருக்கலாமே அப்படிம்பாரு. அவர் ஒரு ஹஜ்ஜிக்கு போனார். ஹஜ்ஜிக்கு போகும்போது அவரு மக்களிடத்துல நான் ஹஜ்ஜிக்கு போறேன் அப்படிங்கிற செய்தியை சொல்லணும். அவரை பள்ளிவாச இமாம் பார்த்தாரு, இதுதான் நேரம், மைக்க புடிச்சு மக்கள்கிட்ட நான் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரேன், எல்லாரும் துவா செய்யுங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஹசரத் எழுப்பி விட்டார். இவர் மைக்க பிடிச்சாரு, நான் நான் ஹஜ்ஜிக்கு நான் ஹஜ்ஜிக்கு மைக்கு கீழே விழுந்தாரு. என்னடா மக்களுடைய கூட்டத்தை பார்த்தோம்னா அவருக்கு ஒரு பயம். அப்ப மைக்கை பிடிச்சு மேடையில இருந்து பேசுறது சாதாரணமான காரியம் அல்ல. அப்ப நம்ம பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க இவ்வளவு அழகா பேசுறாங்கன்னு சொன்னா அதற்காக அவர்கள் எடுத்த முயற்சி, உஸ்தாதுமார்கள் ஆசிரியர்களது உழைப்பு, ஹசரத்மார்களது உழைப்பு, பெற்றோர்களது அந்த ஊக்கம், அதே போல நிர்வாக பெருமக்களது அந்த ஏற்பாடு, இவைகளெல்லாம் காரணம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நினைவு கூறி, இன்னைக்கு சின்ன பிள்ளைங்க ரொம்ப புத்திசாலிகளா இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு செய்தி, ரொம்ப ஆர்வமா நிகழ்ச்சியை கேட்கணும். அதனால ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போறேன். கதையை எல்லாரும் கேட்கலாமா? கதைக்கு நீங்க பதில் சொல்வீங்களா?
ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டுக்கு போனாரு. பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கரூருக்கு எத்தனை மணிக்கு பஸ் வரும்னு கேட்க போனார். அவங்க வீட்டம்மா கேட்டு அனுப்பிச்சு, பஸ் ஸ்டாண்டுக்கு போக கரூருக்கு எத்தனை மணிக்கு பஸ் கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு. இவர் மனைவிக்கு பயந்தவர். அவர் மட்டும் இல்ல, நிறைய ஆம்பளைங்க யாருக்கு பயந்தவங்க? மனைவிக்கு. நீங்கெல்லாம் மனைவிக்கு பயப்படுவீங்களா? அசரத்து அதெல்லாம் கல்யாணம் முடிவிட்டு அப்புறம் பார்ப்போம். நாங்கெல்லாம் பயப்படுவோமா? எங்களை மாதிரி வீர தீர சூரர் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஆரம்பத்துல நாங்கெல்லாம் சொன்ன ஆட்கள் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் பயந்தோம், கொஞ்சம் கொஞ்சம் பயந்தோம், இப்ப பயந்துகிட்டே இருக்கிறோம். அவரு பஸ் ஸ்டாண்டுக்கு போனாரு. பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கரூருக்கு எத்தனை மணிக்கு பஸ்ன்னு கேட்டாரு. அங்க இருக்க கடைக்காரர் சொன்னாரு, இப்போ வந்துருட்டாரு. என்ன சொன்னாரு? அந்த பதில வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள எங்க மறந்து போயிடுவோம்னு சொல்லி இப்ப வந்துடும், இப்ப வந்துடும், இப்ப வந்துடும் சொல்லிக்கிட்டே வந்தார். வர்ற வழியில ஒரு விவசாயி நாளைக்கு வயல்ல அறுவடை, அவர் யாரெல்லாம் மழை வந்துடவே கூடாது அப்படின்னு துவா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த ஆள் என்ன சொல்லிக்கிட்டு வராரு? இப்ப வந்துடும் சொல்லிக்கிட்டு வராரு. உடனே அந்த விவசாயி கூப்பிட்டாரு, கன்னத்துல ஒரு அடி அடிச்சு சொன்னாரு, வரவே வராதுன்னு சொல்லு. என்ன சொல்லு? இந்த ஆளு சொல்லி வந்ததை மாத்திட்டாரு. இப்ப வந்துடும் சொன்னாரு, வரவே வராது, வரவே வராது, வரவே வராது, வரவே வராதுன்னு சொல்லிக்கிட்டே வந்தார். அந்த நேரத்துல அரவிந்த் கண்ணாஸ்பத்திரிக்கு போய் டாக்டர்கிட்ட கண் செக்கப் பண்ண ஒரு ஆளு, வயசான ஒரு தாத்தா, அவரு யா அல்லாஹ் எனக்கு நல்லா கண்ணு வந்துடணும், பார்வை தெரிஞ்சிடணும் அப்படின்னு துவா செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இந்த ஆளு என்ன சொல்லிக்கிட்டு வராரு? வரவே வராது. அந்த ஆளு கூப்பிட்டாரு, இன்னொரு கண்ணத்துல இன்னொரு அடி, நல்லா தெரியுதுன்னு சொல்லு அப்படின்ட்டார். இந்த ஆளு சுலோகத்தை மாத்தி போட்டான். நல்லா தெரியுது, நல்லா தெரியுது, நல்லா தெரியுதுன்னு சொல்லிக்கிட்டே வந்தான். அந்த நேரத்துல இரண்டு திருடர்கள் தாங்கள் களவாடிய பொருளை மறைத்து வைத்து விட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, யாரு கண்ணிலையும் படக்கூடாது, யாரு கண்ணிலையும் தெரிஞ்சிடக்கூடாது. இப்ப இந்த ஆள் என்ன சொல்லிக்கிட்டு வராரு? நல்லா தெரியுதுன்னு சொல்லிக்கிட்டே வராரு. ரெண்டு திருடர் கூப்பிட்டான், ரெண்டு கண்ணத்திலையும் மாறி மாறி அடிச்சான். அடிச்சு சொன்னா ஒண்ணும் தெரியலன்னு சொல்லு அப்படின்னா இந்த ஆள் சுலோகத்தை மாத்தி போட்டான். ஒண்ணும் தெரியல, ஒண்ணும் தெரியல, ஒண்ணும் தெரியலன்னு சொல்லிட்டே வீட்டுக்குள்ள வந்தான். அவங்க மனைவி கேட்டாங்க, கரூருக்கு எத்தனை மணிக்கு பஸ்? இந்த ஆள் என்ன சொல்லியிருப்பான்? இந்த கதையை நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, இவ்வளவு நேரம் பிள்ளைங்க அழகா நாளைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கேட்பாங்க, நேற்று ஆண்டு விழாவில் என்ன பேசுறாங்கன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒண்ணும் தெரியலன்னு சொல்லுவீங்களா?
அதுக்குதான் கவனமா கேட்கணும். சின்ன பிள்ளைங்க தான் பேசுது. சின்ன பிள்ளைங்க பேசுனா கேட்காம இருந்துடலாமா? அழகா பேசுதுவ, அற்புதமாக பேசுகின்றார்கள். எனவே எல்லோரும் இதை கவனமாக கேட்க வேண்டும். சிறு பிள்ளைகள் தான், ஆனால் இவர்களிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் மிக உயர்வானவை. ஏனென்றால் இந்த பிள்ளைகள் குர்ஆனையும் ஹதீஸையும் பேசுகின்றார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் யார் பேசினாலும் அந்த பேச்சு உயர்வான பேச்சு. ஹைருல் கலாம், இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த பேச்சு என்பது குர்ஆனுடைய பேச்சு என்பது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹுடைய பேரை கேட்கும்போது என்ன வரணும்? ஸலவாத் வரணும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி சத்தமா சொல்லுங்க. சொல்றாங்க, ஹைருல் கலாம், இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த பேச்சு அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய கலாம் தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த பேச்சு என்று கண்மணி முகமது ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அதனால சின்ன பிள்ளைங்க பேசினாலும் அந்த பேச்சு அல்லாஹ்வுடைய பேச்சு, அந்த பேச்சு ரசூலுடைய பேச்சு. எனவே எல்லாரும் ரொம்ப கவனமா கேட்கணும்.
கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, நமது மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட நூறு மாணவர்கள் ஓதி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு பரிசு வழங்கக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தாஹிசா நூருல் அமீன் ஹாஜர் அவர்களுக்கு சிறப்புமிகு பட்டிமன்றத்திற்கு நடுவராக வருகை தந்த ஷாகுல் ஹமீது வாஹிதி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கணும். ஆரே தக்பீர். அல்லாஹ்.
இன்று உள்ள பிள்ளைகள் எல்லாம் அவ்வளவு அறிவான பிள்ளைங்க. நாம சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது இப்படி பேசிருப்போமா? எங்க சார் அந்த காலத்துல உலகமே எங்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு தெரிஞ்ச உலகம் எங்களுக்கு தெரியல. நாம என்னதான் சின்ன பிள்ளைகளாக இருந்தோம், நாம என்னதான் குழந்தைகளாக இருந்தோம், சிறுவர்களாக இருந்தோம், நம்ம தகப்பனாரு நம்ம தாயாரு நமக்கு உலகத்தையே காட்டலையே. ஆனா இன்னைக்குள்ள பிள்ளைங்க எல்லா விவரமும் தெரிஞ்சு வச்சிருக்கிற. ஒரு நேரத்துல அத்தாவும் அம்மாவும் சேர்ந்து நம்மளை ஏமாத்திடுவாங்க, சின்ன பிள்ளைங்களை ஏமாத்திடுவாங்க. ஆனா இன்னைக்குள்ள பிள்ளைங்க தாயையும் தந்தையும் ஏமாத்திருங்க. நம்ம தாரசால மதரசால பிள்ளைங்க எப்படி அத்தா அம்மாவை ஏமாத்துவீங்களா? மாட்டோம், ஏமாத்த மாட்டோம் சேர்த்து. சரி, ஒரு ஊர்ல ஒரு தாய் பையனுக்கு ஒரு மாத்திரை கொடுக்கணும், டேப்லெட் கொடுக்கணும். இந்த பையனுக்கு எப்படி கொடுக்கலாம்? இவன் என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டானே, மருந்து கொடுத்தா மாத்திரை கொடுத்தா சாப்பிட மாட்டானே, இவன் எப்படியாவது மாத்திரை சாப்பிட வைக்கணும்னு சொல்லி ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வாங்கினாங்க. ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வாங்கி அந்த ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டுக்குள்ள அந்த மாத்திரையை வச்சு அப்படியே ரவுண்டா சுத்துனாங்க. சுத்தி ஒரு பழம் மாதிரி, ஒரு பழம் மாதிரி சுத்தி மகன்கிட்ட வந்து கொடுத்தாங்க. அப்பா, உனக்காக வேண்டி ஒரு சூப்பர் ஃப்ரூட் ஒண்ணு, பழம் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கிற, இந்த பழத்தை யாருக்கும் கொடுத்துடக்கூடாது, நீ மட்டும் அந்த ரூம் கூட போய் யாருக்கும் தெரியாம சாப்பிட்டுட்டு வந்துரு போடா ராஜான்னு அனுப்பி வச்சாங்க. பையன் போனான், ரூம் கூட போய் கதவை சாத்தினான். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்தான். அம்மாவுக்கு சந்தோஷம், பையனை ஏமாத்தி நாம மாத்திரையை சாப்பிட வச்சுட்டோம் அப்படின்னு அம்மா நினைச்சுக்கிட்டு பையன் கேட்டாங்க, ராஜா கண்ணா மாத்திரையை சாப்பிட்டியாடா, பழத்தை சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்டாங்க. அவன் சொன்னான், அம்மா பழத்தை சாப்பிட்டுட்டேன், கொட்டையை துப்பிட்டேன்னா. பழத்தை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் அமைக்கிட்டு எதை பூரா துப்பிட்டு வந்துட்டான்? மாத்திரையை துப்பிட்டு வந்துட்டான். அவங்க அம்மா என்ன நினைக்கிறாங்க, பையனை ஏமாத்திடலான்னு. ஆனா பையன் யாரை ஏமாத்திட்டான்? இன்னைக்கு பிள்ளைங்க அவ்வளவு அறிவா புத்திசாலித்தனமா இருக்காங்க. ஒரு திருடன் ஒரு பையனை பிடிச்சான். டேய் கண்ணா, உங்க அம்மா நகையை எங்க வச்சிருக்கிறாங்க சொல்லு அப்படின்னு சொன்னான். அந்த பையன் சொன்னா, எனக்கு ஒரு ஃபலூடா வாங்கி கொடு, நான் சொல்றேன்னா. ஃபலூடான்னு தெரியுமா? தெரியும் இருக்கிற. சரி, அவன் காஸ்ட்லியான ஃபலூடா ஒண்ணு வாங்கி கேட்டா வாங்கி கொடுத்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு, டேய் ராஜா, இப்ப மாதிரி சொல்றா, உங்க அம்மா நகைய எங்க வச்சிருக்கிறாங்க? அவன் சொன்னான், எனக்கு இன்னொரு ஃபலூடா வாங்கி கொடு. என்னடா இவன், சரி இன்னொரு ஃபலூடா வாங்கி கொடுன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டான். ரெண்டு ஃபலூடாவை சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த திருடன் கேட்டான், அப்பா ராஜா, உங்க அம்மா நகையை எங்கடா வச்சிருக்கிறாங்க? அந்த பையன் சொன்னான், எங்க அம்மா நகைய அடகு கடையில வச்சிருக்கிறாங்க. எங்க வச்சிருக்கிறாங்க? திருடன் நினைக்கிறான் பையனை ஏமாத்திடலான்னு. ஆனா இன்னைக்குள்ள பிள்ளைங்க திருடனையே ஏமாத்திடுவாங்க. அவ்வளவு கெட்டிக்கார பிள்ளைங்களாக, அவ்வளவு அறிவான பிள்ளைங்களாக இன்றைய கால பிள்ளைகள் இருக்கின்றார். அருமையானவர்களே, அந்த பிள்ளைகளுடைய பேச்சு அது அற்புதமானது. அந்த பேச்சு அர்த்தம் உள்ளது. அந்த பேச்சு ரசிக்கத்தக்கது. அந்த பிள்ளைகள் எல்லாம் பட்டிமன்றத்திலே இரண்டு அணிகளாக வாதாட இருக்கின்றார்கள். பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா, குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம். ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் முன்னேறி வருவதற்கு வாழ்வதற்கு யார் பெரிதும் காரணம்? தாயா தந்தையா? தாயா தந்தையா? தாய் அப்படின்னு சில பேரு, தந்தை அப்படின்னு சில பேரு. எல்லா ஊர்லயும் அம்மான்னு சொல்லுவாங்க. ஆனா சில ஊர்கள்ல அத்தான்னு சொல்லுவாங்க, சில ஊர்கள்ல பாவான்னு சொல்லுவாங்க, சில ஊர்கள்ல அப்பான்னு சொல்லுவாங்க, சில ஊர்கள்ல வாப்பான்னு சொல்லுவாங்க, சில ஊர்கள்ல நைனான்னு சொல்லுவாங்க. இந்த ஊர்ல எப்படி சொல்லுவாங்க? அத்தான்னு சொல்லுவாங்களா? சரி. அப்போ குழந்தைகள் முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் தாயா, அம்மாவா, அத்தாவா? அம்மா அப்படின்னு பேசுறதுக்கு மூணு பேரு, முகமது சைஃபுல்லா, ஷேக் முகமது தௌஹீது, இஃப்ரா தபஸ்ஸும் அப்படிங்கிறவங்க அம்மா தான் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம்னு பேசக்கூடிய அணியில இருக்கிறாங்க. இல்ல இல்ல, ஒரு பிள்ளை முன்னேறி வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு குழந்தை முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பெரிதும் காரணம் அத்தாதான், தந்தை தான் என்று ஆதில் யூசுப், அப்துல் ரஹ்மான் என்ற அஸ்பாக், ஷேக் ஃபரீத் அவர்களது மகள் மஹபூப் ஹில்மியா, இந்த மூணு பேரும் பேச இருக்கிறாங்க. இப்போ பிள்ளைகளுடைய வாதாட்டம், பிள்ளைகளது பேச்சு இப்போது துவங்குகிறது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் தாயே என்று தொட்டரம்பட்டி முகமது அப்துல் காதர் அவர்களின் மகன் முகமது சைஃபுல்லா அவர்கள் பேசுகின்றார்.